இன்றைய Serial Review and Analysis ஆனது இருபத்தேழாம் இருபத்தெட்டாம் தேதிகளின் Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனா ஃபுட்ஸ் கம்பெனியில் வேலை செய்யும் இருவரின் கல்யாணத்திற்கு எல்லா ஒழுங்குகளையும் செய்த மீனாவும் தமிழும். அதே கோவிலில் ஒரு ஐதீகம் இருக்கிறதென்று ஜனாமா ஒரு முறையினை செயல்படுத்தினார். இதனை தவறுதலான கோணத்தில் சிந்தித்த சிபி எடுத்த பிழையான முடிவினில் ஆட்டங்கண்ட தமிழும் ஜனாமாவும். கல்யாணம் ஒழுங்காகவும் செவ்வனேயும் நடைபெற்றது. வீடு திரும்பிய ஜனாமாவிற்கும் தமிழுக்கும் காத்திருந்த அதிர்ச்சி. ஆடிப்போன குடும்பம். சொத்திற்காக நெஞ்சினில் குரூரத்தினை வைத்துக் கொண்டிருப்பவர் மத்தியில் சிபியினதும் தமிழினதும் வாழ்க்கை பிரகாசிக்குமா? ஜனம்மாவிடம் தனக்கும் தமிழுக்கும் ஒத்துவராது என்றும் அவளுடன் வாழ தனக்கு பிடிக்கவில்லை என்று சிபி சொல்லிக் கொண்டிருந்ததை முழுதாக கேட்ட முத்தம்மா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. Tamil விரும்பித்தான் இந்த கல்யாணத்தினை செய்திருந்தால் பரவாயில்லை, அவளே பிரிந்து போய்விடுவாள். ஆனால் இக்கல்யாணத்தினை செய்வித்தது ஜனாமா அல்லவா? ஜனாமாவை எதிர்க்கவும் முடியாத நிலையில் Tamil நித்தமும் வேண்டாம் என்று தமிழை ஒதுக்குகையில் தமிழ்தான் என்ன செய்வாள்? சிபி உண்மையாக தமிழை வெறுக்கின்றானா அல்லது அவனது ஈகோவால் தமிழை தவிர்க்கின்றானா? ஆனால் ஒன்று, இப்போது தமிழுக்கு ஜனாமா நல்லொரு புத்திமதி சொல்லி இருக்கின்றா. அதாவது நின்று எதிர்த்து போராட வேண்டும், மாறாக பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஓடக்கூடாது. இது தமிழின் மனதினில் ஆழமாக பதிந்திருக்கும். எனவே இந்த சலசலப்பிற்கெல்லாம் தமிழினி அஞ்சமாட்டாள். மீனாவோ மனம் திரும்பி தமிழில் உண்மையான நம்பிக்கையினையும் அன்பினையும் கொட்டத் தொடங்குகையில் சிபியின் இந்த முடிவானது எவ்வளவு தாக்கத்தினை மீனாவிற்கு உண்டாக்குகின்றதோ என்பதனை கூட சிபி சிந்திக்கவில்லையே. என்ன மனநிலையோடே சிபி இருக்கின்றான் என்று ஒருவனுக்கும் விளங்கவில்லை. இப்படியான மனநிலை கொண்டவர் ஒரு நாளைக்கு யாரிடமும் சிக்குவார்கள். அதற்கும் தமிழ்தான் தேவைப்படுவாள். வெண்பாவின் குள்ளத்தனமும் தமிழுக்கும் ஜனாமாவிற்கும் எதிராக அவள் செய்யும் தில்லாலங்கடிகள் எல்லாம் அவள் ஒரு நாளைக்கு பிரகாஷின் அறையினுள் வரும்போது பிரகாஷே கண்டுபிடிப்பார். இதனை தமிழுக்கும் சொல்லி தமிழை உசார்படுத்துவார் பிரகாஷ். Tamil சிபிக்கு கைப்பட எழுதி சட்டத்தரணி மூலமாக கொடுத்தனுப்பிய கடிதத்தினை ஆதாரமாக வைத்துத்தான் சிபி இந்த விவாகரத்து கடிதத்தினை அனுப்பினானாக்கும். ஆனால் அதில் சொத்தையும் கொம்பனி பொறுப்பையும் பற்றித்தானே Tamil எழுதியிருந்தாலே ஒழிய சிபிக்கும் தனக்குமான இந்த கல்யாண பந்தம் வேண்டாம் என்று சொல்லவில்லையே. ஆனால் சிபி அந்த கடிதத்தினை வேறு மாதிரியாக எழுதியெடுத்தானோ என்ற சந்தேகம் இங்கு தொக்கி நிற்கின்றது.
ஆனால் தமிழுக்கு இப்படியாக நித்தமும் சிபி தமிழை திண்டு தண்ணி குடிப்பவனாக இருந்தால் அவளுக்கும் ஒரு நாள் தனது இந்த வாழ்க்கையானது தனக்கு தேவையில்லை என்று சிந்திக்கவும் தோன்றத்தானே செய்யும். இது நடக்குமா? ஆனால் சிபியோ ஒன்றையும் சிந்திக்காமல் தனது சுயநலத்தினால் மற்றவர்களையும் துன்புறுத்தி கொண்டிருக்கும் சிபி மாதிரியா Tamil? இல்லையே. தமிழோ தன்னை பற்றி மட்டும் சிந்திக்காமல் மற்றவர்களைத்தான் தனக்கு முன்பாக சிந்திப்பாள். இதனால் தான் தமிழுக்கு அவளால் உடனே முடிவொன்றும் எடுக்க முடியாமல் இருக்கின்றது. தனக்கு தமிழை பிடிக்காது என்று மீண்டும் மீண்டும் ஜனாமாவின் முகத்திற்கு நேராகவே சொல்லிவிட்டு சென்றான் சிபி. அதனை முத்தம்மாவும் கேட்டு கலங்கிப் போனா. தமிழின் விஷயத்தில் சிபி ஜனாமாவை எதிர்க்கத் தொடங்கிவிட்டான். இப்போது தமிழின் வாழ்க்கைதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதுவும் ஜனாமாவால் தான் என்று ஜனாமாவிற்கு மனம் உறுத்தாமலாயிருக்கும். ஜனாமாவும் எவ்வளவோ சிபிக்கு தமிழுடனான வாழ்க்கையினை பற்றி சொல்லியும் பார்த்தா. ஆனால் சிபியோ தனக்கு தமிழுடனான வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லியே விட்டான். இதனை கேட்ட முத்தம்மா கட்டாயமாக அம்முடம் சொல்லத்தான் செய்வா. இதனால் அங்கு தமிழின் குடும்பத்தில் ஏற்பட போகும் பூகம்பத்தின் விளைவுகளை என்னென்று அவர்கள் தாங்கப் போகின்றார்களோ? அது மட்டுமல்லாமல் இந்த இளங்குடும்பத்தின் கல்யாணத்தில் கூட ஜனாமாவை தலைகுனிய வைத்து விட்டானே சிபி. அதுவும் ஜனாமாவின் கொம்பனியில் வேலை செய்பவர்களின் மத்தியில். இனி மற்றவர்களும் மதிப்பார்களா ஜனாமாவையும் அவனின் குடும்பத்தையும்? இனி தமிழின் முடிவு என்னவாக இருக்கும்? Tamil ஜனாமாவை விட்டு பிரியாமல் இருக்கலாம். ஆனால் சிபியை பிரிந்து தனது குடும்பத்துடன் அவுட்டோர்ஸில் வாழுவாளா அல்லது வேறு வீட்டிற்கு போவாளா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and அனாலிசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனல் அனாலிசிஸினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.